வணக்கம். நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ மறக்காம கமெண்ட்ஸ் கொடுங்க. நன்றி.
சித்தாமூர் இளைய மடாதிபதி அவர்களை வணங்கி வருக வருக என வரவேற்கிறேன். உறவுகளின் மகிமையை உணர்ந்தவர்கள் பேசுகையில் அதன் முக்கியத்தினை அறிய வந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். கவிஞராக பிறந்த மகராசனாக வளர்ந்தவர், உறவுகளின் முக்கியத்தினை உணர்ந்தவர், இன்றைய கவியரங்கின் தலைவர் இவர். கவிராசன் மகராசன் லண்டன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இல்லத்தின் உறவுகளை உருவாக்கியவர் அவரை பற்றி தன் இன்மையாக என வரவேற்கிறேன். காதலில் வீழ்வது என்பது ஒரு இளைஞனின் உணர்வு. கவிதையில் வாழ்வது என்பது ஒரு கவிஞனின் இயல்பு. கவிதையில் வாழும் ஒருவர் இன்று காதலில் வாழ்வதை பற்றி பேச வந்திருக்கிறார். ஐயா திரு முட்டத்தூர் அப்பாண்டைநாதன் பத்மராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தாயது பாசம் தன்னிகரற்றது, தாயது உறவோ தரணியில் சிறந்தது என்பதை ஒரு ஆண் உணர்கையில் அது மேலும் சிறப்படைகிறது. இதனை உணர்ந்து பேச வருகிறார் திரு நல்லுரை நம்பி அவர்கள். அவரை வருக வருக என வரவேற்கிறேன். தந்தை விரிசல் தேன், சோர்வை துடைக்கும் மேகம், கனவில் வாழும் நிழல், கரத்தில் மூடும் கனல். இப்பெரும் உறவை பற்றி உரையாட என் சிறிய தங்கை செல்வி ஸ்ரீவர்த்தினியை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். தாம்பத்தியம் ஒற்றை வழி, இதயம் தொடும் பாலம், சங்கமம் கோரும் வலை, அன்பால் மின்னும் தீ என்பதை அன்புடனும் கவிநயத்துடனும் பேச வருகிறார் திரு கவிமணி திரு ராஜாமணி அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பிள்ளை ஒரு வரம், அன்பில் மறு உருவம், தாயின் புது காதல் தந்தையின் ஒரு வடிவம், இளம் பூவாக உதிர்த்து கவிக்கனியாக பூத்த திருமதி ஜெயந்தி ஜெயராஜன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். சுற்று கனிவு, உணர்வுகளுக்கு ஒரு நிழல், இணைப்புக்கு ஒரு பாலம், வாழ்க்கையின் ஒரு அர்த்தம். பண்பினர் போல் அண்மையுடன் சுற்றம் பற்றி நம்மை தெளிவுபடுத்த திருமதி ஜனவாணி பாகுபலி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பகை சிறு நெருப்பு, நீதி தேடும் விளக்கு, தீமை என்னும் பகை தேவையுடன் கூட தூய்மை சிதறும் சில தருணங்களில் இப்பெரும் பகையை பற்றி உணர்த்த திரு தேரா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். பாசம் ஓடும் நீர், சண்டைகள் மீறும் அலை, சிரிப்பு நிறைந்த காற்று, அன்பால் நிலைக்கும் உறவு என்று நிலைத்திருக்கும் இந்த உறவை பற்றி அழகாக கூற வருகிறார் திருமதி பாரதி அவர்களை இருளில் பெருந்தீபம் உணர்வின் ஒரு மேடை. புனிதமான இந்த உறவை தெளிவாக கூற வந்துள்ள திருமதி சுபத்ரா சத்யபாலன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். உணர்வுகள் அனைத்தையும் இணைக்கும் சாலையே நன்றி என்னும் உறவின் ஒளியே. இன்றைய அவர்களை வருக என வரவேற்கிறேன். வாய்ப்பளித்தமை.
இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? வீடியோவை பார்த்துட்டு அமைதியாக போனால் என்ன அர்த்தம்? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.